مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا خير من دفن في القاء أعظمه فطاب من طيبهن القاء والأكم. مولاي صل وسلم دائما أبدا. نفسي فداء لقبر أنت ساكنه، فيه العفاف وفيه الجود والكرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையோனுமான எல்லாம் வல்ல ஹக் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா ஒருவனுக்கு சர்வ புகழும் புகழ்ச்சியும் உரித்தாகட்டுமாக. ஸலவாத்தும் சலாமும் அகிலங்களுக்கெல்லாம் பேரருளாக அல்லாஹ்வினால் அனுப்பி வைக்கப்பட்ட அண்ணல் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அவர்களுடைய அருமையான பெற்றோர்கள், சகோதரர்களான நபிமார் ரசூல்மார்கள், தூய்மையான மனைவி மக்கள் ஆகியோர்கள் மீது என்றென்றும் நன்றி நிலவட்டுமாக.
அவ்வாறே அவர்களுடைய அருமை தோழர்கள், தாபிஊன்கள், தபஉ தாபியன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள் மற்றுமுண்டான ஈருலகத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைவர்களுக்கும் அல்லாஹுடைய அருளும் அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சங்கையான சிறப்பான ஷஃபாஅத்தும் கிடைத்துள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டவனாக, அல்லாஹு தஆலா சூரத்து தௌபா 36வது வசனத்தில் சொல்லித் தருகின்ற ஒரு தகவல், வானம் பூமி படைக்கப்பட்ட நேரம் காலத்தில் இருந்து மாதங்கள் 12 என்றும், அந்த 12 மாதங்களில் 4 மாதங்கள் சிறந்ததென்றும் அல்லாஹ் சொல்கின்றான். எனவே அந்த 4 மாதங்களில் ஃபலா தத்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும், நீங்கள் உங்களுக்கு அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள். அதற்காக ஏனைய மாதங்களில் அநியாயம் செய்து கொள்ளலாம் என்று அர்த்தமல்ல. விசேஷமாக இந்த 4 மாதங்களில் உங்களை நீங்கள் எவ்வளவு பாதுகாத்து கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு உங்களை நீங்களாகவே பாதுகாத்து கொண்டு உங்களை நீங்களே கண்ணியப்படுத்தி கௌரவப்படுத்தி கொள்ளுங்கள் என்ற கருத்தை தாங்கக்கூடியதாக அந்த வசனம் இருப்பதை நாங்கள் காணலாம். அப்படித்தான் ஒரு வேளை ஒரு மனிதன் இந்த மாதங்களிலோ இந்த சங்கியான மாதங்களிலோ அல்லது ஏனைய மாதங்களிலோ நான் எனக்கு அல்லது நீங்கள் உங்களுக்கு அநியாயம் செய்து கொண்டால் என்ன செய்கிறது, எங்க போகுவது, எங்க போய் என்ன செய்வது என்பதனை அல்லாஹு தஆலா மற்றும் ஒரு அத்தியாயம் சூரத்து நிசா என்கின்ற வசனத்தில் 64வது வசனத்தில் அவன் சொல்லுவான், வலோ அன்னஹும் இத்தலமு அன்ஃபஸஹும் ஜாஊக ஃபஸ்தக்ஃபருல்லாஹ வஸ்தக்ஃபர லஹும் ரசூலு லவஜதுல்லாஹ தவ்வாபர் ரஹீமா என்று சொல்லுவான். நீங்கள் அல்லது நாம் நமக்கே அநியாயம் செய்து கொண்டால், அப்படி அநியாயம் செய்து கொண்டவர்கள் நாயகமே உங்களிடம் வர வேண்டும். யாரெல்லாம் தங்களுக்கு தாங்களே அநியாயம், அட்டூழியம், அக்கிரமம், பெரும் பெரும் பாவங்கள் செய்து கொள்கின்றார்களோ அவர்கள் உங்களிடம் வர வேண்டும். உங்களிடம் வந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேட வேண்டும்.
நீங்கள் அவர்களுக்கு பாவ மன்னிப்பு அல்லாஹ்விடம் கோரவும் வேண்டும். அவர்களுக்காக வேண்டி நீங்களும் வஸ்தக்ஃபர லஹுமுர் ரசூலு, அநியாயம் செய்தவர்கள் உங்களிடம் வந்து அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோர வேண்டும். அல்லாஹ்விடம் அவர்களாக பாவ மன்னிப்பு கோருவது போல நீங்களும் அவர்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கோர வேண்டும். அப்பொழுதுதான் லவஜிதுல்லாஹா தவ்வாபர் ரஹீமா, அவர்கள் அல்லாஹுவை இரக்கமுள்ளவனாகவும் அதிகம் மன்னிப்பாளனாகவும் பெற்றுக்கொள்வார்கள் என்ற செய்தி அல்லாஹ் சொல்லுவான். ஆக இந்த சங்கையான மாதத்துக்கு மட்டுமல்லாமல் ஏனைய அனைத்து மாதங்களுக்கும் நாம் நம்முடைய கவனம் அல்லாஹுவின் பக்கம் இருக்க வேண்டும். அண்ணல் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கம் இருக்க வேண்டும். அல்லாஹுவின் பக்கம் அல்லாஹுக்கும் வழிபட வேண்டும், அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் வழிபட வேண்டும். அல்லாஹ் இரண்டையும் பற்றி பிடித்தவர்களாக அவர்கள் பயணிக்க வேண்டும். இந்த 4 மாதம் அர்பஅத்துல் ஹுரும் என்று அல் குர்ஆன் சொல்லும் 4 மாதம் சங்கையானது. 12 மாதங்களில் எந்த மாதம், அந்த 4 மாதங்கள் எது என்பது அல் குர்ஆனில் இல்லை. 4 மாதம் எது என்பது அல் குர்ஆனில் இல்லை. அப்படி என்றால் அது எந்த மாதங்கள் என்பதனை தேடுவ வேண்டும் என்றால் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் செல்ல வேண்டும். அல் குர்ஆனுக்கு விளக்கம் வேண்டும் என்றால் எல்லாவற்றையும் நீங்கள் அல் குர்ஆனோடே தேடிக்கொண்டிருக்காமல் அல் குர்ஆனுக்குரிய விளக்கம், அல் குர்ஆனில் தெளிவில்லாத செய்திகளை நீங்கள் புரிய வேண்டும் என்றால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வர வேண்டும். அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்று தேட வேண்டும். அவர்கள் கூறுகின்ற விளக்கம் என்னவென்று கேட்க வேண்டும். காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் என்பது குர்ஆனுக்கு விளக்கம். குர்ஆனுடைய விளக்கமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். அந்த அடிப்படையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 4 மாதங்கள் எது என்பதனை எமக்கு விளக்கப்படுத்தி காண்பித்து தருவார்கள். இன்ன இன்ன மாதங்கள் தான் அந்த 4 மாதங்கள். அதில் ஒன்றுதான் நாம் இப்பொழுது வீற்றிருக்கின்ற இந்த ரஜபு மாதம். இது ரஜபு மாதம். இந்த ரஜபு மாதம் அந்த 4 மாதங்களில் ஒன்றென்ற செய்தியை சொல்லித் தருகின்றவர்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹீஹான ஹதீஸின் அடிப்படையில் அந்த நபி மொழிகள் எங்களுக்கு பதிவாக இருக்கும். ஆக குர்ஆனை நாங்கள் பின்பற்றுவது போல கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகள், வாழ்க்கை வடிவங்களையும் நாங்கள் பின்பற்ற கடமைப்பட்டிருக்கின்றோம் என்பதனை எங்களுக்கு இந்த வசனம் சொல்லி காண்பிக்கும். இந்த மாதத்தில் நிகழ்ந்த நிகழ்வுகள் என்ன என்று நாங்கள் பார்க்குகின்ற பொழுது, குர்ஆன் வேண்டும், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேண்டும். இந்த குர்ஆனுக்கும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளுக்கும் விரிவு தருகின்றவர்கள், விளக்கம் தருகின்றவர்கள், அதனை இன்னும் சற்று தெளிவுபடுத்துகின்றவர்கள் எம்முடைய அஇம்மாக்கள், எம்முடைய பெருமக்கள், முஹத்திஸூன்கள், ஹதீஸ்கலை ஆய்வாளர்கள், குர்ஆனுடைய முஃபஸ்ஸிரூன்கள் அல்லது சூஃபியாக்கள் அல்லது ஃபுகஹாக்கள் என்று அவர்கள் வரிசை பட்டியலாக செல்வார்கள். அல் குர்ஆன் என்ன சொல்கின்றது என்பதனை தெளிவுபடுத்துகின்றவர்கள், அல் ஹதீஸ் என்ன சொல்கின்றது என்பதனை விரிவுபடுத்துகின்றவர்கள், விளக்கப்படுத்துகின்றவர்களாக இந்த பெருமக்கள் எல்லாம் இருப்பார்கள். அந்த வகையில் இந்த ரஜபு மாதத்தில் நிகழ்ந்த அதிசய நிகழ்வுகள் என்ன, விசேஷ நிகழ்வுகள் என்ன என்பதனை பேசுகின்ற பெருமக்கள், அதில் முதலாவது இந்த ரஜபு மாதத்தினுடைய முதல் இரவில், ரஜபு மாதத்தினுடைய முதல் இரவில் கேட்கப்படுகின்ற பிரார்த்தனை இறைவனால் நிராகரிக்கப்படாமல் அங்கீகரிக்கப்படும் என்ற செய்தியை அஇம்மாக்கள் சொல்லுவார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாகவும் தகவல் வரும், சஹாபாக்கள் சொன்னதாகவும் தகவல் வரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சம்பந்தப்பட்டு வருகின்ற செய்தியும் உண்டு, அருமையான சஹாபாக்களோடு சம்பந்தப்பட்டு வருகின்ற செய்திகளும் உண்டு. அந்த வகையில் நாங்கள் பார்க்குகின்ற பொழுது முசன்னஃப் அப்துல் ரஸாக் என்று சொல்லுகின்ற ஒரு மகா பெரிய ஒரு முஹத்திஸ் அவர்கள் இந்த செய்தியை சொல்லித் தருவார்கள். ஃபுகஹாக்களில் ஃபிக்ஹ் சட்டம் சொல்லித் தருகின்ற பேரறிஞர்களில் இமாமனா ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லித் தருவார்கள். அவர்கள் தன்னுடைய நூலிலே பதிவு செய்வார்கள், எங்களுக்கு செய்தி கிடைத்திருக்கிறது, எங்களுக்கு நாங்கள் அடைந்திருக்கின்றோம். இதெல்லாம் சுமார் 1200 ஆண்டுகளுக்கு முற்பட்ட செய்திகள். 1200 1000 ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்த பெருமக்கள் சொல்லித் தருகின்ற செய்திகள். இந்த ரஜபு மாதத்தினுடைய முதலிரவில் கேட்கப்படுகின்ற பிரார்த்தனை, பல இரவுகளில் இதுவும் ஒரு இரவு, கேட்கப்படுகின்ற துஆக்கள் எல்லாம் நிராகரிக்கப்படாமல் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். எனவே இந்த ரஜபு மாதத்துடைய முதல் இரவில் உங்களுடைய பொழுதுகளை, உங்களுடைய கால நேரங்களை வீணடிக்காமல், ஃபலா தظ்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும், இந்த மாதங்களுடைய இரவு பகலிலே நீங்கள் அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள். உங்களுடைய கவனத்தை இறைவன் பக்கம் திசை திருப்புங்கள். உங்களுடைய பாவத்துக்கான பரிகாரங்களை தேடிக்கொள்ளுங்கள். துஆக்களில் ஈடுபடுங்கள். அந்த துஆக்களில் கர்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். கடந்த காலங்களில் நீங்கள் உங்களுக்கு அநியாயம் செய்திருப்பீர்கள், உங்களுக்கு நீங்கள் அக்கிரமம் செய்திருப்பீர்கள், அட்டூழியம் செய்திருப்பீர்கள். சங்கையான மாதம் வந்துவிட்டது, அதனுடைய முதல் நாள், அந்த முதல் நாளில் நீங்கள் இறைவன் பக்கம் நீங்கள் துஆ செய்யுங்கள். துஆ செய்கின்ற பொழுது நீங்கள் அநியாயம் செய்துவிட்டு இறைவனிடம் வந்திருக்கின்றீர்கள். அந்த அநியாயத்துக்கு பரிகாரம் தேடுவதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்கள். அதனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சேர்த்து எங்களுடைய பிரார்த்தனையில் நாங்கள் கழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சஹீஹுல் புகாரி போன்ற நபிமொழி கிரந்தத்தை இந்த ரஜபு மாதத்தினுடைய மாதமெல்லாம் ஓத வேண்டும் என்கின்ற ஒரு ஒழுங்கை, ஒரு நிலையை எம்முடைய பெருமக்கள் எமக்கு ஏற்படுத்தி தந்தார்கள். ஹதீஸ்கள் வாசிக்கப்படுகின்ற பொழுது அங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதான ஸலவாத்து சொல்லப்படுகிறது. இதை விட வேறு என்ன சிறந்த அமல் வேண்டும்? இதை விட, இதை மிஞ்சிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்படுகின்ற ஸலவாத் என்கின்ற வணக்கத்தை விட பெருமதி வாய்ந்த வணக்கம் ஏதாவது உண்டா? இல்லை. இறைவனால் நிராகரிக்கப்படாத வணக்கம். நாம் செய்கின்ற வணக்கங்களில் எல்லா வணக்கங்களும் நிராகரிக்கப்படுவதற்கு சந்தர்ப்பம் உள்ளது, வாய்ப்பு உள்ளது. ஆனால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சொல்லப்படுகின்ற ஸலவாத்து சலாம் என்கின்ற வணக்கத்தை அல்லாஹு தஆலா நிராகரிக்காமல் ஏற்றுக்கொள்கின்றான் என்றால், நிராகரிக்காமல் பிரார்த்தனை இறைவனால் நிராகரிக்கப்படாத பிரார்த்தனையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொன்னவர்களாக நீங்கள் வந்து கொள்ளுங்கள் என்ற செய்தியை எங்களுக்கு பெருமக்கள் வகுத்து தந்திருக்கின்றார்கள். அதே போல இந்த ரஜப் மாதத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருத்தரிக்குகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் ஆஹிர் பிறக்குகின்றார்கள் என்ற அந்த தகவலின் அடிப்படையில் சரியாக ரஜபு, ஷாபான், ரமலான், ஷவ்வால், துல்காதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல். இந்த ரஜபு மாதத்திலிருந்து ரபியுல் அவ்வல் என்பது 9வது மாதமாக வருகின்றது. எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரஜபு மாதத்தில் தன்னுடைய தாயுடைய வயிற்றில் கருவாக அமர்கிறார்கள். அல்லாஹ் அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்குகின்றான் என்ற செய்தியை எம்முடைய பெருமக்கள் எங்களுக்கு சொல்லித் தருவார்கள். அதிலும் ஒரு வெள்ளிக்கிழமை இரவு என்று சொல்லித் தருவார்கள் அறிஞர்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தாயுடைய வயிற்றில் கருவாக குழந்தையாக தரித்த இரவு என்பது வெள்ளிக்கிழமை இரவு. வெள்ளிக்கிழமை இரவில் செய்ய வேண்டிய வணக்கம், வெள்ளிக்கிழமை இரவு வெள்ளிக்கிழமை பகலில் செய்ய வேண்டிய வணக்கங்களில் சிறந்த வணக்கம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதான ஸலவாத்து சலாம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சொல்லப்படுகின்ற அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லுவார்கள், நீங்கள் வெள்ளிக்கிழமையுடைய இரவிலும் பகலிலும் என் மீது சொல்லப்படுகின்ற ஸலவாத்து சலாமை நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். அது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருவாக தரித்த இரவு. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அதை எங்களுக்கு ஞாபகப்படுத்தி தரப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே போல பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவருடைய வாழ்க்கையிலே நிகழ்ந்த ஒரு மகா அதிசயம், மிக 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 அற்புதம் நிறைந்த ஒரு நிகழ்வு என்று சொன்னால் அல் இஸ்ரா வல் மிஅராஜ் என்கின்ற நிகழ்வு. அல் இஸ்ரா வல் மிஅராஜ் என்கின்ற நிகழ்வு ஒரே இரவில் தான் படுத்த படுக்கையுடைய சூடு தணிவதற்குள், தான் உறங்கிக் கொண்டிருந்த, தான் போத்திக் கொண்டிருந்த அந்த போர்வையுடைய சூடு தணிவதற்குள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா முக்கர்ரமாவில் இருந்து பைத்துல் முகத்தஸ் சென்று மதீனா முனவராவுக்கும் சென்றிருப்பார்கள். வழியில் பைத்துல் முகத்தஸ் சென்று அங்கிருந்து எங்கு செல்ல வேண்டும் என்று இறைவனினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குமோ அங்கு சென்று திரும்பி வந்த அல் இஸ்ரா வல் மிஅராஜ் என்கின்ற நிகழ்வு இந்த மாதத்தில் பிறை 27 நிகழ்ந்ததாக எங்களுடைய பெருமக்கள் சொல்லித் தருவார்கள். அல் இஸ்ரா வல் மிஅராஜ் என்கின்ற நிகழ்வுக்கு குர்ஆனில் ஆதாரம் உள்ளது, ஹதீஸில் ஆதாரம் உள்ளது, தெளிவான ஆதாரங்கள். அந்த நிகழ்வு நிகழ்ந்திருக்கிறது என்பதற்கு எப்பொழுது நிகழ்ந்தது என்று, எந்த மாதத்தில் எந்த இரவில் நிகழ்ந்தது என்பதற்கு தெளிவான ஊர்ஜிதமான ஆதாரங்கள் இல்லை என்ற பொழுதிலும் நிகழ்ந்தது என்று சொல்வதும் அறிஞர்கள்தான், ரஜப மாதத்தில் நிகழ்ந்தது என்று சொல்வதும் அறிஞர்கள்தான். இல்லை இல்லை, அது வேறொரு மாதத்தில், ஏதாவது ஒரு மாதத்தில் ஏதாவது ஒரு இரவில் தானே நிகழ்ந்தது. குர்ஆன் சொல்லுகிறது, சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம், இரவில் நிகழ்ந்ததாக அல் குர்ஆன் சொல்கிறது, இரவில் நிகழ்ந்ததாக அல் ஹதீஸ் சொல்கின்றது. எந்த இரவு? ஏதாவது ஒரு இரவு, ஏதாவது ஒரு மாதத்தில் உள்ள இரவு. அது ரஜப் மாதமாக இருக்கலாம், ரமலான் மாதமாக இருக்கலாம், அல்லது துல்கஅதா மாதமாக இருக்கலாம். ஏதாவது ஒரு மாதத்தில் தானே நிகழ்ந்திருக்க வேண்டும். 12 மாதங்களில் ஏதாவது ஒரு மாதத்தில். வேண்டுமென்றால் நீங்கள் ரமலான் மாதத்தில் நிகழ்ந்ததாக சொல்ல போகின்றீர்களா? சொல்லிவிட்டு செல்லுங்கள்.
அல்லது துல்ஹிஜ்ஜா மாதத்தில் நிகழ்ந்ததாக சொல்ல போகின்றீர்களா? அல் இஸ்ரா வல் மிஅராஜ் என்பது சொல்லிவிட்டு செல்லுங்கள். நாங்கள் ரஜபு மாதத்தில் நிகழ்ந்ததாக சொல்லப்பட்ட அறிஞர்களுடைய கருத்தை எடுத்தோம், நீங்கள் ரமலான் மாதத்தில் நிகழ்ந்ததாக சொல்லப்பட்ட அறிஞருடைய கருத்தை எடுத்தீர்கள். அவர் முஹர்ரம் மாதத்தில் நிகழ்ந்ததாக சொல்லப்பட்டிருந்தால் அதை எடுத்தார். எப்படியோ இந்த நிகழ்வு நிகழ்ந்திருக்கிறது, அது ஏதாவது ஒரு மாதத்தில் நிகழ்ந்திருக்கிறது, அது இந்த சமூகத்துக்கு சொல்லப்பட வேண்டும், நினைவுறுத்தப்பட வேண்டும், அது பற்றி பேசப்பட வேண்டும். அதில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுமையான சிறப்பம்சம் அடங்கியிருக்கின்றது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றால் யார், அவர்களுடைய யதார்த்தம் என்ன என்பதனை தெளிவாக, தெள்ள தெளிவாக இந்த சமூகத்துக்கு சொல்லுகின்ற ஒரு நிகழ்வு என்றால் அது அல் இஸ்ரா வல் மிஅராஜ் என்கின்ற நிகழ்வு. அது வருஷம் முழுக்க சொல்ல வேண்டும் என்றாலும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம், யாருக்கும் எந்த தடையும் கிடையாது. எனவே எங்களுடைய பெருமக்கள் ரஜபு மாதத்தில் பிற 27 நிகழ்ந்ததாக இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அர் ரௌதா என்கின்ற கிதாபில் அதனை அவர்கள் ஊர்ஜிதமான பலமான செய்தியாக சொல்லுகின்ற காரணத்தினால் இந்த ரஜபு மாதம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதான ஸலவாத்து சலாமோடு கழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக புகாரி மஜ்லிஸ் ஓதப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரஜபு மாதத்திலே கருத்தரித்தார்கள் என்பதற்காக அதை விட சிறந்த ஒன்று என்ன வேண்டும்? பெருமானார் பிறக்கப் போகின்றார்கள் என்பதை விட சிறந்த செய்தி என்ன வேணும்? அதனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சந்தோஷத்தில், சந்தோஷ கடலில் மூழ்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர் நாமத்தை உச்சரித்து உச்சரித்து அந்த ஹதீஸ் உங்களுக்கு விளங்குகின்றதோ இல்லையோ, அல்லது இங்கே விளக்கப்படுத்துகின்றார்களோ இல்லையோ, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரஅய்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதுவாவது உங்களுக்கு விளங்குகின்றதா இல்லையா? அது போதுமே. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை உச்சரிப்பது, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை கேட்பது, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத்து சொல்வதை விட சிறந்த அமல் இல்லை. என்ன எதை விளங்கினால் என்ன, விளங்காவிட்டால் என்ன? பெருமானாருடைய ஸலவாத்து விளங்குகின்றது. வாருங்கள் சொல்லுவோம், சேர்ந்து சொல்லுவோம், தனித்து சொல்லுவோம், எழுதுவோம் என்ற ஒரு குழந்தை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள், முதியோர்களுக்கு சேர்ந்து சொல்லுங்கள், யுவதிகள் சொல்லுங்கள், இளைஞர்கள் சொல்லுங்கள், எல்லோரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருநாமம் உச்சரிக்கப்பட்டு ஸலவாத்து சலாம் சொல்ல வேண்டும் என்பதற்காக அந்த ஸலவாத்து சலாமின் மூலமாக சொல்லப்படுகின்ற அந்த சலவாத்தின் சிறப்பினால் எம்முடைய சஞ்சலங்கள் எல்லாமே தீர்ந்து போகும், அலைந்து போகும், ஒளிந்து போகும். இவ்வுலகிலும் சந்தோஷமாக இருக்கலாம், நாளை மறுமையிலும் சந்தோஷமாக இருக்கலாம். எனவே புனிதமான சங்கியான ரஜபு மாதத்தை நாங்கள் அடைந்திருக்கின்றோம். அதிலும் இன்று நாங்கள் முதல் இரவில் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆகையால் எங்களுடைய பெருமக்கள் சொல்லித்தந்த அந்த தகவலுக்கு அமைய எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்தும் சலாமும் சொன்னவர்களாக யா அல்லாஹ் உன்னிடத்தில் நாங்கள் மன்றாடி பிரார்த்தனை புரிகின்றோம். யா அல்லாஹ் ரப்பி ரஹ்மானே, எங்கள் எல்லோரையும் மன்னித்து எங்கள் எல்லோருக்கும் அருள் புரிவாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சலவாத்து சலாமுடைய கிருபையினால் எங்களை விட்டு மரணித்து மண்ணறையில் வாழுகின்ற எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், எங்களுடைய இனத்தவர்கள் எல்லோருடைய கபர்களையும் ஒளிமயமாக்குவாயாக. நாங்களும் எங்களுடைய சந்ததியினர்களும் எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஷஃபாஅத்தை பெற்றுக்கொண்டு நாளை மறுமையில் சுவனம் செல்கின்ற பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரப்பனா தரஃப்.